100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பசுமை நேச கரங்கள் அறக்கட்டளைசார்பாககுறும்படம்வெளியிடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வல்லாளகரம் ஊராட்சி பகுதியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் ஓட்டுக்கு பணம் பெறாமலும் சாதி மதங்களை கடந்து பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறும்படம் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சாமி செல்வம் தலைமை தாங்கினார். பசுமை நேசக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் RR பிரபு வரவேற்புரை ஆற்றினார். ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் சச்சிதானந்தம் தேர்தல் விழிப்புணர்வு குறும்படத்தை வெளியிட்டார். அதை சமூக விழிப்புணர்வு அமைப்பாளர் அப்பர் சுந்தரம் பெற்றுக்கொண்டார். தேர்தலில் எல்லோரும் வாக்களிப்போம், ஓட்டை விற்க மாட்டோம், ஜாதி மதங்களை விலக்கி இந்திய ஜனநாயகத்தை காப்போம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வல்லாளகரம் ஊராட்சியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
இயக்குனர் டாக்டர்.
இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு பசுமை கட்டளைனா எங்கே ஓரளவு தமிழ்நாடு முழுவதுமே அது என்னங்கிறது தெரிகிற அளவுக்கு எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து பேசணும். இந்த மாதிரி நம்ம ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கணும் அப்படின்னாங்க. தாராளமாக செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்னோம். அப்புறம் 6-7 பேர் உருவாக்கணும், அப்புறம் ஒரு 10 பேராக உருவாக்கணும். பாபு என்னெல்லாம் அடிச்சுட்டு சென்னை ரயில்வே வேலைக்கு போனோம். அங்கே சாரு நாங்கெல்லாம் போய் அங்கே அங்கேருந்து போனோம். அங்கே போன பிறகு தான்
நாட்டினுடைய தலைவரும் ஒண்ணுதாங்க. அமைச்சர் வந்து பொறுப்புல இல்லை. உங்களுடைய வாக்கு தான் அங்க அடிப்படை. அப்ப நீங்க பார்த்து தேர்ந்தெடுக்கிறது தான். அதனால உங்கள் வாக்கை அன்றைய தினம் எந்த வேறு எந்த
எடுத்துக்கிறாங்களா? வரோம்.